Welcome back to my channel. Round 2 choice filling என்னைக்கு ஆரம்பிக்குது சொல்லுங்க? இதை தானே வந்து ரவுண்ட் 2 மாணவர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஜூலை 26, 27, 28 இந்த 3 நாள் வந்து உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங். அதாவது ஜூலை 26ஆம் தேதி 10 மணிக்கு ஆரம்பிக்கும். 26ஆம் தேதி ஃபுல்லா, ஜூலை 27 ஃபுல், ஜூலை 28 ஈவினிங் 5 மணிக்குள்ள வந்து நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சிருக்கணும். ரைட். இப்போ இத்தனை நாள் வந்து நீங்க வந்து எல்லா யூடியூப் சேனல், யார் யார் யூடியூப் சேனல் நேற்று ஆரம்பிச்சதுல இருந்து யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்து யார் யார் வந்து கேரியர் ரிலேட்டடா சொல்றாங்களோ ஒருத்தர் விடாம ஒரு சேனல் விடாம எல்லாமே வாங்கி நிறைய குழம்பி போய் நம்மளுக்கு சீட்டு கிடைக்குமா சார்? ஒரு சேனல்ல பார்த்தா உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது சீட்டுன்னு ஒருத்தர் சொல்றாங்க. ஒரு சிலர் பார்த்தா டாப் காலேஜ்ல சீட்டு இல்லைன்னு சொல்றாங்க. அவரே வந்து மறுநாள் வந்து டாப் காலேஜ்ல இருக்கும் மேபி ட்ரிபிள் பயோ அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஆள் வந்து ஒரே யூடியூபர்ஸ் வந்து மாறி மாறி பேசுறாங்க. முதல் நாள் விதமா பேசுறாங்க, மறுநாள் கிடைக்கும் சொல்றாங்க. நம்மள வந்து ஆழ்ந்த குழப்பத்துல சொல்றாங்க. அதே மாதிரி ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அவங்க நிறைய பேர் வந்து ரவுண்ட் 2 வராங்க, அவங்களுக்கு முடிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு வரும், ஏன்னா 5000 to 10,000 சொல்லி பயமுத்திருக்காங்க. நம்ம ஒரு வீடியோ போட்டோம் சார், 7.5 ஸ்டூடெண்ட் வந்து அவன் வந்து ஜென்ரல் அவன் எடுக்க போறான், ஆர்டர் எடுத்திருப்பான், அவன் வரவே மாட்டான், அதை மைனஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து டீம்டு யூனிவர்சிட்டிக்கு போனவங்க, அதே மாதிரி ஜேஇக்கு போனவங்க, அதே மாதிரி அக்ரிக்கு போனவங்க, டன்வாஸ்க்கு போனவங்க, இவங்க எல்லாருமே வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, காலேஜ் விட்டுட்டு போயிருப்பாங்க. அதனால வந்து நீங்க நினைக்கிற மாதிரி ரவுண்ட் 2 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட்ஸ்க்கான த்ரெட் இருக்காது. ஆனா கண்டிப்பா கொஞ்சம் பேர் ரிட்டர்ன் வருவாங்க. பட் நீங்க நினைக்கிற அளவுக்கு பயப்படுற அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் கான்பிடென்டா இருங்க, யாருமே வந்து பயப்படணும் அவசியமே கிடையாது. ரைட், வாங்க வீடியோக்குள்ள போய் ரொம்ப டீடைல்டா 100% உங்க எல்லாத்துக்குமே வந்து 100% வந்து ரவுண்ட் 2ல சீட் எடுக்கணும்னு ஆசை இருக்கா? யாருக்குமே not allotted வரக்கூடாதுன்னு ஆசை இருக்கா? எல்லாத்துக்கும் நல்ல காலேஜ் நல்ல குரூப் எடுக்கணும்னு ஆசை இருக்கா? அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நான் எவ்வளவு நேரம் பேச போறேன்னு எனக்கே தெரியல. நான் எவ்வளவு நேரம் பேசுறோமோ ஒவ்வொன்றுமே முடிஞ்சா நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இல்ல இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு 100% சீட்டு உறுதி. என் சேனல் ரவுண்ட் 1 பார்த்தவங்க யாருக்குமே வந்து not allotted வரவே இல்லை. அதை வந்து நான் வந்து பெருமையா சொல்றேன். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணவங்களுக்கும் நம்மகிட்ட சாய்ஸ்க்கு ஐடியா கேட்டவங்களுக்கும் ஒருத்தருக்குமே not allotted வரவே இல்லை. எல்லாருமே பெரிய காலேஜ்ல எடுத்தாங்க. ஏன்னா அவங்க நம்ம சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த ரவுண்ட் 2ல வந்து 100% எனக்கு சீட் வேணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரைட், நான் இப்போ மெயினா வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்காக என்ன சொல்றேன்னா, எப்பவுமே வந்து சார் ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட் வர போறாங்க, இந்த ரவுண்ட் 1 ஸ்டூடெண்ட் வர்றனால வந்து எனக்கு பாதிப்பு என்ன, மிஞ்சி போனா ஒரு 39,000 பேர், அதுல வந்து எத்தனை பேர் எடுத்துட்டாங்க சீட்டு, ஒரு 28,000 பேர் சீட் எடுத்துட்டாங்க. ஒரு 5,000 பேர் வந்து நம்மளுக்கு முன்னாடி வர்றாங்களே, நம்மளுக்கு முன்னாடி வர்றனால நம்மளுக்கு சீட் கிடைக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களே. எப்பவுமே நினைச்சுக்கோங்க, உங்களுக்கு முன்னாடி 5,000 பேர் போட்டின்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு பின்னாடி 1,00,000 பேர் ரவுண்ட் 3ல வரப்போறான்.
எப்பவுமே வந்து முன்னாடி போறனோட சார் எனக்கு 1 லட்சம் பேத்துக்கு நான் முன்னாடி இருக்கேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க அந்த 5000 பேத்துக்கு பின்னாடி இருக்கீங்கன்னு சொல்லி நீங்க வருத்தப்படுறதுக்கு பதில் ரவுண்ட் 3ல வந்து 1 லட்சம் பேர் வர போறான், அவனுக்கும் முன்னாடி நான் இருக்கேன். இதே இது 179 பையனா என்னது, அது ஒரு 1 லட்சம் பேரு, நீங்க ஒரு 1,95,000 பேர் முன்னாடி நான் இருக்கேன்னு நீங்க அந்த கான்பிடென்ட் வரணும். புரியுதா? அந்த ஒரு கான்பிடென்ட் இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து சக்சஸ் ஆக முடியும். இது pure pure choice filling mind game. முதல்ல ஜூலை 26ஆம் தேதி வேகன்சி லிஸ்ட் வந்துடும். அந்த வேகன்சி லிஸ்ட் வந்தவுடனே நீங்க வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், எப்படா வந்து 10 மணி ஆகும் நம்மளுக்கு வந்து உடனே நம்ம போட்டா வந்து நம்மளுக்கு முதல்ல கொடுப்பாங்கன்னு அப்படி யாரும் நினைக்க வேணாம். நீங்க 3 நாள் போட்ட பிறகுதான் வந்து அது கம்ப்யூட்டர் அனாலிசிஸ் பண்ணும். அதனால யாருமே வந்து காலையில வந்து ஜூலை 26 காலை 10 மணி, காலை 10 மணின்னு யாரும் எதிர்பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப கூலா வந்து சட்டிலா வந்து மெல்ல வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சாய்ஸ் ஓபன் பண்ணிக்கலாம். ரைட். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னு முதல்ல நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்நேரம் வந்து நீங்க வந்து பக்காவா வந்து சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருந்துருக்கணும். மேபி வேகன்சி லிஸ்ட் பார்த்த பிறகு அதுல காலேஜ் இருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாது. பட் இருந்தாலும் வந்து நீங்க வந்து அட்லீஸ்ட் நீங்க ஒரு காலேஜை மட்டும் நீங்க டிசைட் பண்ணி வச்சிருக்கணும். ஏன்னா இந்த ரேஞ்ச் காலேஜ் தான் நான் ஆர்டர்ல போக போறேன், இந்த காலேஜ்ல இந்த குரூப் நான் போக போறேன்னு வந்து ஒரு மைண்ட் செட்டோட தான் நீங்க உள்ள வரணும். ரைட். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் வந்து 10 சாய்ஸ் வைக்கிறேன், 20 சாய்ஸ் வைக்கிறேன்னு சொல்லி ஒரு பெருமையான விஷயம் கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சாய்ஸ் அதிகமா வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. அதே நேரத்துல சார் நான் 200 சாய்ஸ் வச்சேன், எனக்கு 200 சாய்ஸ் வச்சும் எனக்கு கிடைக்கலன்னா 200 சாய்ஸ் வச்சாலும் ரிலவெண்டா வைக்கணும், 100 சாய்ஸ் வச்சாலும் ரிலவெண்டா வைக்கணும். சார் ரிலவெண்டா என்னன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ 170 மார்க் இருக்கிற பையன், அந்த 170 மார்க் இருக்கிற பையனுக்கு ஆப்வியஸ்லி வந்து டாப் 30 காலேஜ் அவனுக்கு கிடைக்காது. அடுத்தது வந்து அவன் என்ன செய்யணும்னா டாப் 30ல இருந்து டாப் 100 வரை ரேங்க் பண்ணிருப்பாங்களே அந்த காலேஜ்ல எல்லாம் வந்து நீங்க வந்து காலேஜ்ல குரூப், உங்களுக்கு பிடிச்ச குரூப், உங்க காலேஜ் வந்து நீங்க வந்து டாப் 100 காலேஜுக்குள்ள வந்து நீங்க யார் வரணும், 170க்கு மேல இருக்கிறவங்க வரணும். இதை நோட் பண்ணிக்கோங்க. ரைட். அடுத்தது 165 வரை இருக்கிறவங்க, 170ல இருந்து 155 வரை இருக்கிறவங்க நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 170ல இருந்து 155 இருக்கிறவங்க எல்லாருமே ரேங்க் பண்ணிருப்பாங்களே டாப் காலேஜஸ். அப்படி ரொம்ப டவுட் இருந்துச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து போன வருஷம் ரவுண்ட் 2ல வந்து தமிழ்நாடு லெவல்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ண லிஸ்ட் அனுப்புறேன். அந்த இதை பார்த்துட்டு 155 வரை ரேங்க்ல இருக்கிறவங்க கட் ஆஃப், நான் வந்து ரேங்க் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண அவசியம் கிடையாது.
டாப் 150 காலேஜை வந்து நீங்க உங்க சாய்ஸ்ல கொண்டு வரணும். டாப் 150th college வரை வந்து நீங்க என்ன செய்யணும்னா, கண்டிப்பா வந்து உங்க சாய்ஸ் லிஸ்ட்ல கண்டிப்பா அந்த காலேஜ்ல மினிமம் 3 பிரான்ச் இல்லைன்னா 4 பிரான்ச் வரணும். அந்த பிரான்ச் நீங்க கண்டினியூஸா போட்டாலும் ஓகே தான், இல்ல லூப் லூப்பா போட்டாலும் ஓகே தான், இல்ல கம்ப்யூட்டரா போட்டாலும் ஓகே தான். அது எல்லாமே டாப் 150 காலேஜஸ் வந்து உங்க இதுல இருக்கணும். ரைட். அடுத்தது 143 வரை சார் வந்து நான் 143 வரை இருக்கேன், நான் எந்தெந்த மாதிரி சார் காலேஜ் போகணும்னா அதே டாப் 200 காலேஜுக்குள்ள வந்து நீங்க போடணும். டாப் 200 காலேஜ் தமிழ்நாட்டில் இருக்கிற காலேஜஸ் எல்லாமே கண்டிப்பா வந்து உங்க சாய்ஸ்ல இருக்கணும். அப்போதான் வந்து உங்களுக்கு 100% சீட் கிடைக்கும். சார் அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது 60வது காலேஜ்ல கிடைக்கலாம், மேபி 30வது காலேஜ்ல கிடைக்கலாம், மேபி 110வது காலேஜ்ல கிடைக்கலாம். பட் அது எல்லாமே வந்து நீங்க என்ன என்ன குரூப்பை வைக்கிறீங்க. சார் நான் ஒன்லி கம்ப்யூட்டர் சயின்ஸா வச்சீங்கன்னா வாங்கப்பட்டுருவீங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா computer science, AIDS, AML, cyber security. அதுக்கப்புறம் வந்து ECE, triple E, mechanical, civil, biotechnology, electronics and communication, E&I, electronic and instrumentation, இந்த மாதிரி வந்து நீங்க குரூப்பை வந்து அதிகமாக வந்து நீங்க சூஸ் பண்ணி வச்சுட்டு போனா மட்டும்தான் உங்களுக்கு என்ன ஆகாது, not allotted வராது. இப்படி வந்து நான் பின்னாடி சொன்ன பிரான்ச்சஸ் இப்போ biotechnology, biomedical, electronics and instrumentation, இந்த மாதிரி குரூப்லாம் வந்து உங்களுக்கு டாப் 50 காலேஜ்லேயே கிடைச்சிரும். ஒரு டாப் 50, டாப் 60 காலேஜஸ்லேயே உங்களுக்கு இந்த குரூப் கிடைச்சி, ஈவன் கெமிக்கல் இந்த மாதிரிலாம் நீங்க நினைச்சீங்கன்னா வந்து உங்களுக்கு டாப் காலேஜஸ்லேயே கிடைச்சிரும். ஸோ அதனால 100% வந்து நீங்க என்ன செய்யணும், கான்ஃபிடென்ட்டா அட்டன் பண்ணணும். இன்னொன்னு சார், நான் வந்து ஜூலை 26ஆம் தேதி நான் சாய்ஸ் பண்ணிட்டேன், அதோட முடிஞ்சிருச்சா? கிடையாது. ஜூலை 26 ஒன்று இருக்கு, 27 இருக்கு, 28 ஒன்று இருக்கு. ஸோ நான் சஜஸ்ட் பண்றது ஜூலை 26ஆம் தேதி யாருமே சாய்ஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய வேகன்சி லிஸ்ட்டை முதல்ல அனலைசிஸ் பண்ணுங்க. அனலைசிஸ் பண்ணி ஒரு நோட்டு பேனா எடுத்துட்டு நீங்க நினைக்கிற காலேஜ்ல நினைச்ச குரூப்ல ஓசியில எத்தனை இருக்கு, பிசில எத்தனை இருக்கு, ரெண்டையும் கூட்டுங்க. ஓசி பிளஸ் பிசி கிடையாது, உங்களோட கமிட்டி. நீங்க பிசியா இருந்தா பிசி, எம்பிசியா இருந்தா எம்பிசி, எஸ்சி இருந்தா SC, BCM, DNC, SCA. OC plus உங்களுடைய கம்யூனிட்டி ஒவ்வொன்றுமே ரெண்டையும் கூட்டி வந்து முதல் லிஸ்ட் எடுங்க. எப்போ வந்து உங்களுக்கு பாசிபிலிட்டி அதிகம்னா, ஒரு காலேஜ்ல ஓசிலையும் சீட் இருக்கு, உங்க கம்யூனிட்டிலையும் சீட் இருக்குன்னா அந்த மாதிரி காலேஜஸ்ல வந்து உங்களுக்கு பாசிபிலிட்டி கூட. ஏன்னா ஓசி ஃபுல் ஆன பிறகுதான் உங்களுக்கு கம்யூனிட்டியில வரும். அது வந்து உங்களுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப மோர். ஸோ அதனால நீங்க எல்லாமே நீங்க 200 சாய்ஸோ 300 சாய்ஸோ வச்ச பிறகு கடைசியா உங்க உங்க ஊர்ல வந்து ஒரு 4-5 காலேஜஸ் இருக்குல்ல, அது ஃபேமஸான காலேஜா சுமாரான காலேஜான்னு தேவையில்லை. நீங்க சாய்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியா உங்க ஊர்ல இருக்கிற கொஞ்சம் சுமாரான காலேஜையும் ஒரு 4 காலேஜ்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச 3 பிரான்ச் 4 காலேஜையும் போட்டு தான் முடிக்கணும். இப்படிதான் வந்து சாய்ஸ் லிஸ்ட்டை முடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு not allotted வராது. சார் கடைசியா எனக்கு இது இருந்தாலும் நம்ம அக்செப்ட் அண்ட் அப்போர்ட்ல போய்க்கலாம், இல்லைன்னா டிக்ளைன் அப்போர்ட்ல போய்க்கலாம். அதனால not allotted வராது. இன்கேஸ் நீங்க வந்து ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா நீங்க டைரக்டா எதுக்கு வந்துருவீங்க? 143க்கு கீழே ரவுண்ட் 3க்கு வந்துருவீங்க. இங்கேயே உங்களுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கலன்னா அங்க நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு பெரிய காலேஜ் கிடைக்காது. அதனால கான்பிடண்டா இருங்க, புரியுதா? இப்போ நிறைய பேர் வந்து உங்க மனசை மாத்துவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய காலேஜஸ் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சார் எங்க காலேஜ் வைங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த காலேஜ்ல நீங்க வச்சும் கிடைக்கலன்னா, இல்ல சார் நாங்க எதிர்பார்த்தோம் ஆனா வரலேன்னு நிறைய பேர் வந்து நீங்க அடுத்த ரவுண்டுக்கு போற மாதிரி ஆயிரும். அதனால எந்த ஒரு காலேஜ் சொன்னாலும் யூசர் நேம் பாஸ்வேர்டு அவங்களுக்கு கொடுக்காம அவங்க காலேஜ் மட்டும் வைக்காம நீங்களும் நிறைய காலேஜ் நீங்க வைக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து கன்சல்டன்ட் ஃபோன் பண்ணி சார் உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா தரோம் இந்த காலேஜ் எல்லாம் வைங்கன்னு சொல்லி உங்களை அந்த 3 நாள் வந்து உங்களை வந்து ஆசை வார்த்தை காட்டுவாங்க. நீங்க அந்த அவங்களுடைய ஆசை வார்த்தை கேட்டீங்கன்னா ரொம்ப தேர்ட் கிரேட் காலேஜ்ல சேர்த்து விட்டுருவாங்க. Be careful. அதே மாதிரி ஒரு சில யூடியூபர்ஸ் காலையில 8 மணிக்கு ஒருத்தர் இருக்காரு, நாம வந்து அட்மிஷன் ஹெல்ப் பண்றோம், நாம வந்து காலையில வந்து ஹெல்ப் பண்றோம், எந்த காலேஜ் அட்மிஷன் நாங்க ஹெல்ப் பண்றோம், நீங்க பெரிய காலேஜ் போய் மாட்டாதீங்க, எங்க நாங்க அட்மிஷன் ஹெல்ப் பண்றோம், இந்த யூனிவர்சிட்டியில வந்து நாங்க ஃபீஸ் பண்ணி தரோம், நாமோ நாமோ சொல்லி பேசுவார். ஆனா காலையில 8 மணிக்கு அவரோட வீடியோ வந்துடும். கரெக்டா ஷெட்யூல் பண்ணிடுவார். டெய்லி 8 மணிக்கு அவரோட வீடியோ வரும். அவர் என்ன சொல்லுவார்னா, நாம வந்து காலேஜ் வந்து நல்ல காலேஜ், லோ ஃபீஸ் காலேஜ் நாங்க அட்மிஷன் போடுறோம், நீங்க வந்து கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கன்னு ஒரு சிலவங்க பேசுறாங்க. அவங்க வந்து எந்த மாதிரி காலேஜ்ல சேர்த்து விடுவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா எங்க அதிகமா இருக்கோ அந்த காலேஜ் சேர்த்து விட்டுருவாங்க. உங்களை மேல அக்கறை இருக்கு சொல்றாங்க நீங்க நினைக்கிறீங்க, அவங்க மேல அக்கறை இருக்கிறதுனாலதான் வந்து நாமோ நாமோன்னு சொல்றாங்க. அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ரொம்ப அதாவது 27ஆம் தேதி நீங்க சாய்ஸ் பண்ணா போதும். 26 ஃபுல் அனாலிசிஸ் பண்ணுங்க, நான் சொன்ன மாதிரி டேட்டா எடுங்க. 27ஆம் தேதி வந்து நீங்க சாய்ஸ் பண்ணா போதும். 27ல வந்து நீங்க எவ்வளவு நேரம் சாய்ஸ் பண்ணீங்களோ அது வரை வந்து ஆட்டோ சேவ் ஆயிரும். நீங்க மேக்ஸிமம் 27ஆம் தேதி முடிக்கிற மாதிரி பாருங்க, அதுல ஆட்டோ சேவ் ஆயிரும். மேபி டவுட் இருந்துச்சுன்னா 27ஆம் தேதி நைட்டு, 28ஆம் தேதி காலையில கொஞ்சம் வந்து நீங்க முன்னாடி பின்னாடி அலைன் பண்ணணும்னா நீங்க எல்லாமே பண்ணிக்கலாம். ரைட். அதே மாதிரி 26ஆம் தேதி ஒன்லி அனாலிசிஸ், அனாலிசிஸ், அனாலிசிஸ். 27 choice filling, 28 வந்து ஃபைன் டியூனிங். இந்த லாஜிக் பிரகாரம் நீங்க போனீங்கன்னா 100% வந்து உங்களுக்கு சாய்ஸ் வந்துடும். இல்ல சார் நம்ம 3 நாள் வந்து நம்ம இது பண்ண முடியும்னா 27, 26ஆம் தேதி நீங்க லிஸ்ட்டை ரெடி பண்ணிட்டு 27ஆம் தேதி அப்படியே நீங்க பார்த்து நீங்க என்ன எழுதுனீங்க, என்ன தாட்ல இருக்கிற பேப்பர்ல இருக்கணும், அது பிரகாரம் வந்து நீங்க சாய்ஸை ஃபில்அப் பண்ணிட்டு எத்தனை தூரமா வந்து சாய்ஸ் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்க நினைச்சதும் சாய்ஸ் ஆர்டரும் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து 4-5 காலேஜ் வந்து கொஞ்சம் சின்ன லெவல் காலேஜ் போட்டு நீங்க சாய்ஸை முடிச்சா 100% கேரண்டி, யாருக்குமே not allotted வராது.
சார் எனக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு சார், எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பத்தி பயமா இருக்கு, நான் எப்படியாவது வந்து நல்ல காலேஜஸ்ல வந்து நீங்க சாய்ஸ் பண்ணி கொடுங்கன்னா ரொம்ப லிமிட்டட் ஆள்கள் பண்றோம். அப்படி இருக்கிறவங்க வந்து இன்னைக்குள்ள வந்து நம்மகிட்ட வந்து இது பண்ணிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வந்து சார் எனக்கு பண்ணி கொடுங்க, நம்மள உண்மையிலே வந்து நம்ம ரொம்ப லிமிட்டட் ஆளுக்கு தான் பண்ண போறோம். ஸோ நாளைக்கெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த புக் பண்ண மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற கமிட்மெண்ட்டுக்கே வந்து நம்மள வந்து ரொம்ப ஷெடியூல் டைட்டா தான் இருக்கு சார். அப்படி இருக்கிறவங்க நினைக்கிறவங்க ஃப்ரைடே நைட் 9 மணிக்குள்ள வந்து உங்களை வந்து ஷெடியூலை புக் பண்ணிக்கோங்க. ரைட், 100% வந்து என்னுடைய உதவி தேவையில்லை. நீங்க இந்த வீடியோ பார்த்து என்னுடைய சேனல்ஸை ரொம்ப நாளா நீங்க ஃபாலோ பண்ணிருந்தீங்கன்னா நீங்களே பண்ணிருவீங்க. ஒரு பெஸ்ட் சாய்ஸ் ஆர்டர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் வைக்கிறேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணாவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.